ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று ஒரு நாட்டு மன்னர், அவருக்கு வயசாயிடுச்சு. அவருக்கு 3 பசங்க. சரி, 3 பேரில் யாரையாவது ஒருத்தவங்கள மன்னனாக்கலான்னு பார்த்தாரு. அவங்கள மக்கள்கிட்டவே விட்டுட்டார். உங்களுக்கு யார் பிடிக்குதோ அவங்களுக்கு நீங்கள் ஆதரவளித்து அவங்கள தேர்ந்தெடுங்க, அவரே மன்னனாக்கிடலான்னு சொல்லிட்டாரு. மக்களும் ஒருத்தருக்கு ஆதரவளித்து அவரை மன்னனாக்கிட்டாங்க. ஆனால் மன்னனாகிறதுக்கு முன்னாடி அவர் சொன்ன சலுகையில் ஒன்று கூட செய்யலை. அதை மக்களின் பிரதிநிதியாக அவருக்கு சேவகனாகவும் இருக்கக்கூடிய ஒருத்தவர் கேட்குறாரு, மன்னா, உங்களின் வாக்குறுதிகளை நம்பித்தான் மக்கள் உங்களுக்கு ஆதரவளித்து உங்களை மன்னனாக்கினார்கள். ஆனால் நீங்கள் அவர்களுக்கு சொன்ன சலுகைகளில் ஒன்றை கூட செய்யவில்லையே, ஏன் மன்னா? வீரனே, நான் மீன் பிடிப்பதற்கு முன் தூண்டிலில் மீனுக்கு பிடித்த புழுக்களை மாட்டி என்னிடம் கொடுத்தாய். இப்பொழுது கூடை நிறைய மீன்கள் பசியால் துடிக்கின்றன. அவைகளுக்கு நீ ஏன் புழுவை உணவாக கொடுக்கவில்லை? மன்னா, நமது நோக்கம் புழுவை காட்டி மீன்களை பிடிப்பது மட்டுமே. மீன்களை பிடித்து அதற்கு உணவாக புழுக்களை கொடுப்பது அல்ல. ஹ ஹ ஹ ஹ. இப்பொழுது புரிகிறதா நான் ஏன் மன்னனாவதற்கு முன்பு மக்களிடம் சொன்ன வாக்குறுதிகளை மன்னனான பின் செய்யவில்லை என்று? ஒரு அம்மாவும் பையனும், டேய், கட்டிக்க போகிற பொண்ணுக்கிட்ட சமைக்க தெரியும்னு மட்டும் சொல்லிடாதடா. ஏம்மா சொன்னா என்னவா? கல்யாணத்துக்கு அப்புறம் காலத்துக்கும் நீ தான் சமைக்கணும். அம்மா, நான் சமைக்க தெரியும்னு சொன்னதால தான் அந்த பொண்ணு என்னையே ஓகே சொல்லியிருக்கா. நீ எதையாவது சொல்லி கல்யாணத்தை நிறுத்திடாத. ஒரு டாக்டர்கிட்ட ஒரு மனைவி சொல்கிறாங்க, டாக்டர், என் கணவருக்கு தூர பார்வை இருக்குது டாக்டர். அதை நீங்கள் எப்படிம்மா கண்டுபிடிச்சிங்க? எப்போவும் பக்கத்தில் இருக்கிற நான் அவர் கண்ணுக்கு தெரியவே மாட்டேங்கிறேன். ஆனால் தூரத்தில் இருக்கிற பொண்ணுங்கள்லாம் அவர் கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரியுது டாக்டர். ஒரு வீட்டில் திருடன் கட்டின பொண்டாட்டிக்கு பொட்டு தங்கம் கூட வாங்கி போடாமல் வச்சுருக்கியடா, உனக்கெல்லாம் எதுக்கு என் பொண்டாட்டி, எதுக்கு கல்யாணம்? நல்லா நாக்க பிடிங்கிற மாதிரி கேளுங்கண்ணே. ஆமாண்டி, உனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறதா சொன்னியே, அவன் இந்த திருடன் தானா? ஒரு போலீஸ் ஸ்டேஷனில், ஏயா முகமூடி போட்டுக்கிட்டு பணத்தை உன் மனைவி கிட்டேருந்து திருடினது நீ தானா? ஆமாங்க ஐயா. ஏன்? என் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து பணத்தை வாங்க வேறு வழியே தெரியலங்க ஐயா. எல்லா வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது வந்து வேலை சொல்கிற ஓனரும், எல்லா சாணியும் அள்ளி போட்டு கை கழுவுன உடனே வந்து சாணி போடுற மாடும் ஒன்று தான். அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.